வமா மின் தாபத்தின். பாகம் இருபத்தாறு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னும் உணவளிக்க அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளாத எந்த உயிரினமும் பூமியில் இல்லை. மேலும் அவை வாழும் இடத்தையும் இருக்கும் இடத்தையும் அவை மடிந்து அடங்கும் இடத்தையும் அவன் அறிகிறான். இவையனைத்தும் லவ்ஹுல் மஹ்பூழ் என்னும் தெளிவான புத்தகத்தில் பதிவாகியிருக்கின்றன. மேலும் அவன்தான் வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்தான். அவனுடைய அர்ஷ் நீரின் மேல் நீரின் மேல் இருந்தது. உங்களில் யார் அமலில் செய் அமலில் செய்கையில் இவற்றை படை செய்கையில் மேலானவர் என்பதை சோதிக்கும் பொருட்டு இவற்றை படைத்தான். இன்னும் நபியே, அவர்களிடம் நிச்சயமாக நீங்கள் மரணத்திற்கு பின் எழுப்பப்படுவீர்கள் என்று நீர் கூறினால், அதற்கு அவர்களிலுள்ள நிராகரிப்பவர்கள் காஃபிர்கள் இது தெளிவான சூனியத்தைத் தவிர வேறில்லை என்று நிச்சயமாக கூறுவார்கள். குஃப்ரின் காரணமாக அவர்களுக்கு விதிக்கப்பட வேண்டிய வேதனையை ஒரு குறித்த காலம் வரை நாம் பின்பற்றினால் அதை தடுத்தது யாது என்று அவர்கள் நிச்சயமாக ஏளனமாக கேட்பார்கள். அவர்களுக்கு வேதனை வரும் நாளில் அவர்களை விட்டும் அது தடுக்கப்படாது என்பதை என்பதையும் எதை அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்களோ அது அவர்களை சூழ்ந்து கொள்ளும் என்பதையும் அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? ருக்கு ரெண்டு. நாம் நம்மிடமிருந்து நற்கிருபையை மனிதன் சுவைக்கும்படி செய்து பின்பு அதனை அவனை விட்டும் நாம் நீக்கிவிட்டால் நிச்சயமாக அவன் நிராசைப்பட்டு பெரும் நன்றி கெட்டவனாகி விடுகிறான். அவனுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்கு பின் நான் நாம் அருட்கொடைகளை அவன் அனுபவிக்கும்படி செய்தால் என்னை விட்டு கேடுகள் எல்லாம் போய்விட்டன என்று நிச்சயமாக கூறுவான். நிச்சயமாக அவன் பெருமகிழ்ச்சியும் பெருமையும் கொள்பவனாக இருக்கிறான். ஆனால் துன்பங்களை பொறுமையுடன் சகித்து எவர் நற்கர்மங்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு மன்னிப்பும் மகத்தான நற்கூலியும் உண்டு. நபியே, நம் வசனங்களை அவர்கள் செவி செவிமடுப்பதில்லையே என சடைந்து வஹி மூலம் உமக்கு அறிவிக்கப்பட்டவற்றில் சிலவற்றை விட்டுவிட என்னவோ அவர் மீது ஒரு பொக்கிஷம் இறக்கப்பட வேண்டாமோ வேண்டாமா? அல்லது அவருடன் ஒரு மலக்கு வர வேண்டாமா என்று அவர்கள் கூறுவதனால் உம் இதயம் சஞ்சலத்தால் இடுங்கி இருக்கவோ இடுங்கியிருக்கவோ கூடும். நிச்சயமாக நீர் அச்சமூட்டி எச்சரிப்பவரேயன்றி வேறில்லை. அல்லாஹ் எல்லா பொருட்கள் மீதும் பொறுப்பாளனாக இருக்கிறான். அல்லது இவ்வேதத்தை அவர் பொய்யாக கற்பனை செய்து கொண்டார் என்று அவர்கள் கூறுகிறார்களா? அப்படியானால் நீங்களும் இதை போன்ற கற்பனை செய்யப்பட்ட பத்து அத்தியாயங்களை கொண்டு வாருங்கள், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால். அல்லாஹ்வை தவிர்த்து உங்களுக்கு சாத்தியமான எல்லோரையுமே இதற்கு துணை செய்ய அழைத்து கொள்ளுங்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. அவர்கள் உங்களுக்கு பலித பதிலளிக்காவிட்டால் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இது அல்லாஹ்வின் ஞானத்தை கொண்டே அருளப்பட்டது. இன்னும் வணக்கத்துக்குரியவன் அவனன்றி வேறில்லை. இனியேனும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு முற்றிலும் வழிபடுவீர்களா என்று கூறவும். எவரேனும் இவ்வுலக வாழ்க்கையையும் அதன் அலங்காரத்தையும் மட்டுமே நாடினால் அவர்களுடைய செயல்களுக்குரிய பலன்களை இவ்வுலகிலேயே நிறைவேற்றுவோம். அவற்றில் அவர்கள் குறைவு செய்யப்பட மாட்டார்கள். இத்தகையோருக்கு மறுமையில் நரக நெருப்பைத் தவிர வேறெதுவும் இல்லை. இவ்வுலகில் இவர்கள் செய்த யாவும் அழிந்துவிட்டன. அவர்கள் செய்து கொண்டிருப்பவை வீணானவையே. எவர் தம் இறைவனிடமிருந்து பெற்ற தெளிவின் மீது இருக்கின்றாரோ, மேலும் இறைவனிடமிருந்து ஒரு சாட்சியாளர் எவரிடம் பக்க பலமாய் வந்திருக்கிறாரோ, மேலும் இதற்கு முன்னால் மூசாவுடைய வேதம் வழிகாட்டியாகவும் ரஹமத்தாகவும் இருக்கிறதோ அவர்கள்தான் இதனை நம்புவார்கள். ஆனால் இக்கூட்டத்தார்களில் எவர் இதை நிராகரிக்கின்றாரோ அவருக்கு வாக்களிக்கப்பட்டுள்ள இடம் நரக நெருப்பேயாகும். ஆதலால் நபியே, இதைப்பற்றி நீர் சந்தேகத்திலிருக்க வேண்டாம். இவ்வேதமானது நிச்சயமாக உம் இறைவனிடமிருந்து வந்த உண்மையாகும். எனினும் மனிதர்களில் பெரும்பாலானோர் நம்பிக்கை கொள்வதில்லை. அல்லாஹ்வின் மீது பொய்யான கற்பனையைச் சொல் சொல்பவ சொல்பவனைவிட பெரும் அநியாயக்காரன் யார்? அத்தகையோர் மறுமையில் தங்கள் இறைவன் முன் நிறுத்தப்படுவார்கள். இவர்கள்தாம் தங்கள் இறைவன் மீது பொய் கூறியவர்கள் என்று சாட்சி கூறுவார் கூறுவோர் சொல்வார்கள். இத்தகைய அநியாயக்காரர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகும். அவர்கள் மனிதர்களை அல்லாஹ்வின் பாதையை விட்டு தடுக்கின்றார்கள். மேலும் அதில் கோணலையும் உண்டு பண்ண விரும்புகிறார்கள். இவர்கள்தாம் மறு மறுமையை நிராகரிப்பவர்கள் ஆவார்கள். இவர்கள் பூமியில் அல்லாஹ் திட்டமிட்டிருப்பதை தோற்கடித்து விட முடியாது. அல்லாஹ்வை தவிர இவர்களுக்கு வேறு பாதுகாவலர்கள் இல்லை. இவர்களுக்கு வேதனை இரட்டிப்பாக்கக்கூடும் இரட்டிப்பாக்கப்படும். அவர்கள் நல்லவற்றை கேட்கும் சக்தியை இழந்து விட்டார்கள். அவர்கள் நேர்வழியை காணவும் மாட்டார்கள். இவர்கள்தாம் தங்களுக்கு தாங்களே நஷ்டம் விளைவித்துக் கொண்டவர்கள். இவர்கள் கற்பனை செய்து கொண்டிருந்த தெய்வங்கள் யாவும் தீர்ப்பு நாளில் இவர்களை விட்டு மறைந்துவிடும். நிச்சயமாக இவர்கள் மறுமையில் பெரும் நஷ்டமடைந்தவர்களாக இருப்பார்கள் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்கர்மங்கள் செய்து இன்னும் தங்கள் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிகிறார்களோ அவர்களே சுவனபதிக்குரியவர்கள். அங்கு அவர்கள் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். இவ்விரு பிரிவினர்களுக்கு உதாரணம், ஒரு பிரிவினர் குருடர் செவிடர் போலவும், இனியொரு பிரிவினர் நல்ல பார்வையுள்ளவர் நல்ல கேட்கும் சக்தியுடையவர்கள் போலவும் இருக்கின்றனர். இவ்விரு பிரிவினரும் ஒப்பும் ஒப்புவமையில் சமமாவாரா? நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? ருகு மூணு. நிச்சயமாக நாம் நூஹை அவருடைய சமூகத்தாரிடம் அனுப்பி வைத்தோம். அவர் அவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் உங்களுக்கு பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன். நீங்கள் அல்லாஹ்வை அன்றி வேறெவரையும் எதனையும் வணங்காதீர்கள். நிச்சயமாக நான் நோவினை தரும் நாளின் வேதனையை உங்களுக்கு வேதனையை உங்களுக்கு அஞ்சுகிறேன் என்று கூறினார். நாளின் வேதனையை உங்களுக்கு அஞ்சுகிறேன் என்று கூறினார். அவரை நிராகரித்த அவருடைய சமூகத்தின் தலைவர்கள் அவரை நோக்கி, நாம் உம்மை எங்களை போன்ற ஒரு மனிதராகவே அன்றி வேறு விதமாக காணவில்லை. எங்களுக்குள்ளே ஆழ்ந்து யோசனை செய்யா செய்யாத இழிவானவர்களேயன்றி வேறெவரும் உம்மை உம்மைப் பின்பற்றி நடப்பதாகவும் நாம் காணவில்லை. எங்களை விட உங்களுக்கு எந்த விதமான மேன்மை இருப்பதாகவும் நாம் காணவில்லை. மாறாக உங்களையெல்லாம் பொய்யர்கள் என்றே நாங்கள் எண்ணுகிறோம் என்று கூறினார்கள். அதற்கு அவர் மக்களை நோக்கி, என் சமூகத்தவர்களே, நீங்கள் கவனித்தீர்களா? நான் என் இறைவனிடமிருந்து பெற்ற தெளிவின் மீது இருந்து அவனிடமிருந்து நபித்துவம் என்னும் ஒரு அருளையும் அவன் எனக்கு தந்திருந்து அது உங்களுக்கு அறிய முடியாமல் மறைக்கப்பட்டு விடுமானால் நீங்கள் அதனை வெறுத்து கொண்டிருக்கும் போது அதனை பின்பற்றுமாறு நான் உங்களை நிர்பந்திக்க முடியுமா என்று கூறினார். அன்றியும் என் சமூகத்தவர்களே, இதற்காக அல்லாஹ்வின் கட்டளையை எடுத்துச் சொல்வதற்காக நான் உங்களிடம் எந்த பொருளையும் கேட்கவில்லை. என்னுடைய கூலி அல்லாஹ்விடமேயன்றி உங்களிடம் இல்லை. எனவே ஈமான் கொண்டவர்களை அவர்கள் நிலை எப்படி இருப்பினும் நான் விரட்டி விடுபவன் அல்லன். நிச்சயமாக அவர்கள் அவர்கள் தம் இறைவனை நன்மையுடன் சந்திப்பவர்களாக இருக்கின்றனர். ஆனால் உங்களையோ அறிவில்லா சமூகத்தவர்களாகவே நான் காண்கிறேன். என் சமூகத்தவர்களே, நான் அவர்களை விரட்டி விரட்டிவிட்டால் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து எனக்கு உதவி செய்பவர் யார்? இதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? அல்லாஹ்வுடைய பொக்கிஷங்கள் என்னிடம் இருக்கின்றன என்று நான் உங்களிடம் கூறவில்லை. மறைவானவற்றை நான் அறிந்தவனும் அல்லன். நிச்சயமாக நான் ஒரு மலக்கு என்றும் நான் கூறவில்லை. எவர்களை உங்களுடைய கண்கள் இழிவாக நோக்குகின்றனவோ அவர்களுக்கு அல்லாஹ் யாதொரு நன்மையும் அளிக்க மாட்டான் என்றும் நான் கூறவில்லை. அவர்களின் இதயங்களில் உள்ளதை அல்லாஹ்வே நன்கு அறிந்தவன். இவ்வுண்மைகளுக்கு மாறாக நான் எதுவும் செய்தால் நிச்சயமாக நானும் அநியாயக்காரர்களில் ஒருவனாகி விடுவேன் என்றும் கூறினார். அதற்கு அவர்கள், நூஹே, நிச்சயமாக நீர் எங்களுடன் தர்க்கம் செய்தீர். அதில் அதிகமாகவே நீர் எங்களுடன் தர்க்கம் செய்தீர். எனவே நீர் உண்மையாளராக இருந்தால் எங்களுக்கு நீர் வாக்களிப்பதை எங்களிடம் கொண்டு வாரும் என்று கூறினார்கள். அதற்கு அவர், நிச்சயமாக அல்லாஹ் நாடினால் அதை உங்களிடம் கொண்டு வருப கொண்டு வருபவன் அவனே ஆவான். அதை நீங்கள் தடுத்து விடக்கூடியவர்களும் அல்ல அல்லர் என்று கூறினார். நான் உங்களுக்கு நல்லுபதேசம் செய்ய கருதினாலும் உங்களை வழிகேட்டிலேயே விட்டு வைக்க அல்லாஹ் நாடியிருந்தால் என்னுடைய நல்லுபதேசம் உங்களுக்கு யாதொரு பலனும் அளிக்காது. அவன்தான் உங்களை படைத்து பரிபாலிக்கும் உங்களுடைய இறைவன். அவனிடமே நீங்கள் மீண்டும் கொண்டு வரப்படுவீர்கள் என்றும் கூறினார். நபியே, நீர் இதை கூறும்போது இதனை இவர் இட்டுக்கட்டி இட்டுக்கட்டி சொல்கிறார் என்று கூறுகிறார்களா? அதற்கு நீர் கூறும், நான் இதனை இட்டுக்கட்டி சொல்லியிருந்தால் என் மீதே என் குற்றம் சாரும். நீங்கள் செய்யும் குற்றங்களிலிருந்து நான் நீங்கியவன் ஆவேன். ருக்கு நாலு. மேலும் நூஹுக்கு வஹி அறிவிக்கப்பட்டது முன்னர் மேலும் நூஹுக்கு வஹி அறிவிக்கப்பட்டது முன்னர் ஈமான் கொண்டவர்களைத் தவிர இனி உம்முடைய சமூகத்தாரில் நிச்சயமாக எவரும் நம்பிக்கை கொள்ள மாட்டார். ஆதலால் அவர்கள் செய்வதைப் பற்றி நீர் விசாரப்படி விசாரப்படாதீர். நம் பார்வையில் நாம் வஹி அறிவிப்புக்கு ஒப்பு ஒப்ப கப்பலைக் கட்டும். அநியாயம் செய்தவர்களில் பற்றி பரி பரிந்து இனி நீர் என்னிடம் பேசாதீர். நிச்சயமாக அவர்கள் பிரளயத்தில் மூழ்கடிக்கப்படுவார்கள். அவர்கள் கப்பலை கட்டிக் கொண்டிருந்த போது அவருடைய சமூகத்தின் தலைவர்கள் அவர்கள் பக்கமாக சென்ற போதெல்லாம் அவரைப் பரிகசி பரிகசித்தனர். அதற்கு அவர், நீங்கள் எங்களைப் பரிகசிப்பீர்களானால் நிச்சயமாக நீங்கள் பரிகசிப்பது போலவே அதி சீக்கிரத்தில் நாங்கள் உங்களைப் பரிகசிப்போம் என்று கூறினார். அன்றியும் எவன் மீது அவனை இழிவுபடுத்துவதின் வேதனை வருமென்றும் எவன் நிலைத்திருக்கும் வேத எவன் மீது நிலைத்திருக்கும் வேதனை இறங்கும் என்றும் வெகு விரைவில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்றும் கூறினார். இறுதியாக நம் உத்தரவுக்கு வந்து அடுப்பு பொங்கவே நாம் நூஹை நோக்கி, உயிர்ப் பிராணிகளின் ஒவ்வொரு வகையிலிருந்தும் ஆண் பெண் கொண்ட ஒவ்வொரு ஜோடியை அக்கப்பலில் ஏற்றிக் கொள்ளும். மூழ்கடிக்கப்படுவார்கள் என்று எவர்களைக் குறித்து முன்பே நம் வாக்கு ஏற்பட்டு விட்டதோ அவர்களைத் தவிர உம் குடும்பத்தாரையும் ஈமான் கொண்டவர்களையும் ஏற்றிக் கொள்ளும் என்று நாம் கூறினோம். வெகு சொற்ப மக்களைத் தவிர மற்றவர்கள் அவருடன் ஈமான் கொள்ளவில்லை. இதில் இதிலே நீங்கள் ஏறிக்கொள்ளுங்கள். இது ஓடுவதும் நிற்பதும் அல்லாஹ்வின் பெயராலேயே நிகழ்கின்றன. நிச்சயமாக என் இறைவன் மன்னிப்பவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கிறான் என்றும் கூறினார். பின்னர் அக்கப்பல் மலைகளைப் போன்று அலைகளுக்கிடையே அவர்களைச் சுமந்து செல்லலாயிற்று. அப்போது தம்மை விட்டு விலகி நின்ற தம் மகனை நோக்கி, என்னருமை மகனே, எங்களோடு நீயும் கப்பலில் ஏறிக்கொள்ள ஏறிக்கொள், காபிர்களுடன் சேர்ந்து இராதே என்று நூஹ் அழைத்தார். அதற்கு அவன், என்னை தண்ணீரிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு மலையின் மேல் சென்று நான் தப்பிவிடுவேன் எனக் கூறினான். இன்றைய தினம் அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்திருக்கிறானோ அவனைத் தவிர அல்லாஹ்வின் கட்டளையிலிருந்து காப்பாற்றப்படுபவர் எவருமில்லை என்று கூறினார். அச்சமயம் அவர்களிடையே பேரலை ஒன்று எழுந்து குறுக்கிட்டது. அவன் மூழ்கடிக்கப்பட்டவர்களில் ஒருவனாகிவிட்டான். பின்னர் பூமியே, நீ உன் நீரை விழுங்கிவிடு, வானமே, மலையை நிறுத்திக்கொள் என்று சொல்லப்பட்டது. நீரும் குறைக்கப்பட்டது. இதற்குள் நிராகரித்தோர் நீரில் மூழ்கி அவர்கள் காரியம் முடிந்துவிட்டது. கப்பல் ஜூதி மலை மீது தங்கியது. அநியாயம் செய்த மக்களுக்கு இத்தகைய அழிவுதான் என்று கூறப்பட்டது. நூஹ் தன் இறைவனிடம், என் இறைவனே, நிச்சயமாக என் மகன் என் குடும்ப குடும்பத்தைச் சேர்ந்தவனே. உன் வாக்குறுதி நிச்சயமாக உண்மையானது. நீதி வழங்குபவர்களிலெல்லாம் மேலான நீதிபதியாய் நீ இருக்கிறாய் என்று கூறினார். அதற்கு இறைவன் கூறினான், நூஹே, உண்மையாக அவன் உன் குடும்பத்தைச் சேர்ந்தவன் அல்ல. நிச்சயமாக அவன் ஒழுக்கமில்லாச் செயல்களைச் செய்து கொண்டிருந்தான். ஆகவே நீர் அறியாத விஷயத்தைப் பற்றி என்னிடம் கேட்க வேண்டாம். நீர் அறியாதவர்களில் ஒருவராகி விடவேண்டாம் என்று திடமாக நாம் நான் உனக்கு உமக்கு உபதேசம் செய்கிறேன். என் இறைவா, எனக்கு எதைப் பற்றி ஞானமில்லையோ அதை உன்னிடத்திலே கேட்பதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ என்னை மன்னித்து எனக்கு அருள் புரிவே புரியவில்லையானால் நஷ்டமடைந்தோரில் நான் ஆகிவிடுவேன் என்று கூறினார். நூஹே, உம்மீதும் உம்மோடு இருக்கின்ற மக்கள் மீதும் நமக்கு நமது பாதுகாப்பும் அபிவிருத்திகளுடன் நீர் இறங்குவீராக. இன்னும் சில மக்களுக்கு நாம் சுகம் அனுபவிக்கச் செய்து பின்னர் நம்மிடமிருந்து நோவினை தரும் வேதனை அவர்களைத் தீண்டும் என்று கூறப்பட்டது. நபியே, உமக்கு இது மறைவான நிகழ்ச்சிகளில் உள்ளதாகும்.
நாம் இதனை உமக்கு வஹி மூலம் அறிவித்தோம். நீரோ அல்லது உம்முடைய கூட்டத்தினரோ இதற்கு முன் இதனை அறிந்திருக்கவில்லை. நீரும் பொறுமையைக் கொள்வீராக. நிச்சயமாக இறுதியில் நல்ல முடிவு பயபக்தியுடையவர்களுக்குத்தான் கிட்டும். ருகூ அஞ்சு. ஆது சமூகத்தாரிடம் அவர்களுடைய சகோதரர் ஹூதை நம் தூதராக அனுப்பி வைத்தோம். அவர் சொன்னார், என்னுடைய சமூகத்தாரே, அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள். அவனையன்றி வேறு இறைவன் உங்களுக்கு இல்லை. நீங்கள் பொய்யா பொய்யர்களாகவே தவிர வேறில்லை. என் சமூகத்தார்களே, இதற்காக நான் உங்களிடம் ஒரு கூலியும் கேட்கவில்லை. எனக்குரிய கூலி எல்லாம் என்னை படைத்த அல்லாஹ்விடமே இருக்கிறது. நீங்கள் இதை விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா என்றும், என்னுடைய சமூகத்தார்களே, நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் பிழை பொறுக்க தேடுங்கள். இன்னும் தௌபா செய்து அவன் பக்கமே மீளுங்கள். அவன் உங்கள் மீது வானத்திலிருந்து தொடராக மழையை அனுப்புவான். மேலும் உங்களுடைய வலிமையுடன் மேலும் வலிமை பெருகச் செய்வான். இன்னும் நீங்கள் அவனை புறக்கணித்து குற்றவாளா குற்றவாளிகளாகி விடாதீர்கள் என்றும் எச்சரித்து கூறினார். அதற்கு அவர்கள், ஹூதே, நீர் எங்களிடம் எந்தவித அத்தாட்சியும் கொண்டு வரவில்லை. உம்முடைய சொல்லுக்காக எங்கள் தெய்வங்களை நாங்கள் விட்டு விடுபவர்களும் அல்லர். நாங்கள் உம்மேல் ஈமான் கொள்வ கொள்கிறவர்களும் அல்லர் என்று பதில் கூறினார்கள். எங்களுடைய தெய்வங்களில் சில கேட்டை கொண் எங்களுடைய தெய்வங்களில் சில கேட்டை கொண்டும் உம்மை பிடித்து கொண்டவன் என்பதை தவிர நாங்கள் வேறு எதுவும் கூறுவதற்கில்லை என்றும் கூறினார்கள். அதற்கு அவன், நிச்சயமாக நான் அல்லாஹ்வை சாட்சியாக்குகிறேன். நீங்கள் இணை வைப்பவற்றை விட்டும் நிச்சயமாக நான் விலகிக் கொண்டேன் என்பதற்கு நீங்களும் சாட்சியாய் இருங்கள் என்று கூறினார். ஆகவே அவனையன்றி நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எனக்கு சூழ்ச்சியை செய்து பாருங்கள். இதில் நீங்கள் எனக்கு எந்த அவகாசமும் கொடுக்க வேண்டாம் என்று கூறினார். நிச்சயமாக நான் எனக்கும் எங்களுக்கும் இறைவனாக இருக்கும் அல்லாஹ்விடமே பொறுப்பை ஒப்படைத்து விட்டேன். எந்த உயிர் பிரிய பிராணியாயினும் அதன் முன் நெற்றி ரோமத்தை அவன் பிடித்தவனாகவே இருக்கிறான். நிச்சயமாக என் இறைவன் நேரான வழியில் இருக்கிறான். நீங்கள் இவ்வுபதேசத்தை புறக்கணிப்பீ புறக்கணிப்பீர்களாயின் எதற்காக நான் உங்களிடம் அனுப்பப்பட்டோனோ பட்டேனோ அதனை நிச்சயமாக நான் உங்களிடம் சேர்த்துவிட்டேன். இன் இன்னும் என்னுடைய இறைவன் நீங்கள் அல்லாத வேறு ஒரு சமூகத்தை உங்களுக்கு பதிலாக வைத்து விடுவான். அவனுக்கு எந்த பொருளையும் கொண்டு நீங்கள் அவனுக்கு யாதொரு தீங்கும் செய்ய முடியாது. நிச்சயமாக என் இறைவன் யாவற்றையும் பாதுகாப்பவனாக இருக்கிறான் என்று கூறினார். நம்முடைய தண்டனைக்காக உத்தரவு வந்தபோது ஹூதையும் அவருடைய ஈமான் கொண்டவர்களையும் நம் ரஹமத்தை கிருபையை கொண்டு காப்பாற்றினோம். இன்னும் கடுமையான வேதனையை விட்டும் அவர்களை ஈடேற்றினோம். நபியே, இதோ ஒரு கூட் இதோ ஆது கூட்டத்தினர். அவர்கள் தங்கள் இறைவனின் அத்தாட்சிகளை நிராகரித்து அவனுடைய தூதர்களுக்கெல்லாம் மாறு செய்தார்கள். ஒவ்வொரு பிடிவாதக்கார வம்பர்களிடம் கட்டளையையும் பின்பற்றினார்கள் வம்பர்களின் கட்டளையும் பின்பற்றினார்கள். எனவே அவர்கள் இவ்வுலகிலும் நியாய தீர்ப்பு நாளிலும் அல்லாஹ்வின் சாபத்தினால் தொடரப் பெற்றனர். அறிந்து கொள்வீர்களாக அறிந்து கொள்வீர்களாக நிச்சயமாக ஆது கூட்டத்தார் நீங்கள் இறை தங்கள் இறைவனுக்கு மாறு செய்தார்கள். இன்னும் அறிந்து கொள்வீர்களாக, ஹூதுடைய சமுதாயமான ஆது கூட்டத்தாருக்கு கேடுதான். ருக்குஹ் ஆறு. இன்னும் சமூது கூட்டத்தினர் பால் அவர்கள் சகோதரர் சாலிஹை நாம் தூதராக அனுப்பினோம். அவர் சொன்னார், என் சமூகத்தாரே, அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள். அவனைத் தவிர உங்களுக்கு வேறு நாயன் இல்லை. அவனே உங்களை பூமியிலிருந்து உண்டாக்கி அதிலேயே உங்களை வசிக்கவும் செய்தான் வைத்தான். எனவே அவனிடமே பிழைப்பிருக்கத் தேடுங்கள். இன்னும் தௌபா செய்து அவன் பக்கமே மீளுங்கள். நிச்சயமாக என் இறைவன் உங்களுக்கு மிக அருகில் இருக்கிறான். நம் பிரார்த்தனைகளை ஏற்பவனாகவும் இருக்கிறான். அதற்கு அவர்கள், ஸாலிஹே, இதற்கு முன்னரெல்லாம் நீர் எங்களிடையே நம்பிக்கைக்குரியவராக இருந்தீர். எங்களுடைய மூதாதையர்கள் எதை வணங்கினார்களோ அதை வணங்குவதை விட்டும் எங்களை விலக்குகின்றீரா? மேலும் நீர் எங்களை எதன் பக்கம் அழைக்கின்றீரோ அதைப் பற்றி நிச்சயமாக நாங்கள் பெரும் சந்தேகத்தில் இருக்கிறோம் என்று கூறினார்கள். என் சமூகத்தாரே, நீங்கள் கவனித்தீர்களா? நான் என் இறைவனிடமிருந்து தெளிவான அத்தாட்சியை பெற்றிருக்க, அவன் தன்னிடமிருந்து தனக்கு ரஹமத்து அருளும் வழங்கியிருக்க, நான் அவனுக்கு மாறு செய்தால் அல்லாஹை விட்டு எனக்கு உதவி செய்பவர் யார்? நீங்களோ எனக்கு இழப்பைத் தவிர வேறு எதையும் அதிகமாக்கி விட மாட்டீர்கள் என்று கூறினார். அன்றியும் என் சமூகத்தாரே, உங்களுக்கு ஒரு அத்தாட்சியாக இதோ இது அல்லாஹுடைய ஒரு பெண் ஒட்டகம். ஆகவே அல்லாஹ்வின் பூமியில் யதேச்சையாக அதை மேய விடுங்கள். எந்த விதமான தீங்கும் செய்ய கரு கருதி அதை தீண்டாதீர்கள். அப்படி நீங்கள் செய்தால் அதி சீக்கிரத்தில் உங்களை உங்களை வேதனை பிடித்து கொள்ளும் என்று கூறினார். ஆனால் அவர்களை அவர்கள் அதனை கொன்று விட்டார்கள். ஆகவே அவர்கள் அம்மக்களிடம், நீங்கள் உங்களுடைய வீடுகளில் மூன்று நாள்களுக்கு சுகம் அனுபவியுங்கள். பின்னர் உங்களுக்கு அழிவு வந்துவிடும். இது பொய்ப்பிக்க முடியாத வாக்குறுதியாகும் என்று கூறினார். தமது கட்ட நமது கட்டளை வந்தபோது சாலிஹையும் அவரோடு ஈமான் கொண்டவர்களையும் நமது அருளால் காப்பாற்றினோம். மேலும் அன்றைய நாளின் இழிவிலிருந்தும் காப்பாற்றினோம். நிச்சயமாக உமது இறைவன் வல்லமை மிக்கவன், மிகைத்தவன். அநியாயம் செய்து கொண்டிருந்தவர்களை பயங்கரமான பேரிடி முழக்கம் பிடித்து கொண்டது. அதனால் அவர்கள் தங்கள் வீடுகளிலேயே அழிந்து போய் கிடந்தனர். அதற்கு முன் அவர்கள் அவற்றில் ஒரு காலத்திலும் வசித்திருக்காததைப் போல் அழிக்கப்பட்டனர் அழிக்கப்பட்டனர். நிச்சயமாக ஸமூது கூட்டத்தினர் தங்களது இறைவனை நிராகரித்தனர். அறிந்து கொள்வீர்களாக, ஸமூது கூட்டத்தினருக்கு நாசம்தான். ருக்குஹ் ஏழு. நிச்சயமாக நம் தூதர்கள் வானவர்கள் இப்ராஹிமுக்கு நற்செய்தி கொண்டு வந்து சலாம் சொன்னார்கள். இப்ராஹிமும் சலாம் என்று பதில் சொன்னார். அதன் பின்னர் அவர்களில் அவர்கள் உண்பதற்காக பொரித்த கன்றின் இறைச்சி பொரித்த கன்றின் இறைச்சியைக் கொண்டு வருவதில் தாமதிக்கவில்லை. ஆனால் அவர்களுடைய கைகள் அதன் உணவின் பக்கம் செல்லாததைக் கண்டு அவர் அவர்களைப் பற்றி ஐயப்பட்டார். அவர்கள் மீது அவருக்குப் பயமும் ஏற்பட்டுவிட்டது. ஆனால் அவர்களோ அவரைப் பார்த்து, பயப்படாதீர், நிச்சயமாக நாங்கள் லூதுடைய சமூகத்தாரின்பால் அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்று கூறினார்கள். அப்போது அவருடைய மனைவியும் அங்கு நின்று கொண்டிருந்தாள். இன்னும் அவர் சிரித்தார். அவருக்கு நாம் இஸ்ஹாக்கைப் பற்றியும் இஸ்ஹாக்குக்குப் பின் யாக்கூபைப் பற்றியும் நன்மாராயம் கூறினோம். அதற்கு அவர் கூறினார், ஆ கைசேதமே! நான் முந்தியவனாகவும் முந்தியவளாகவும் இதோ என் கணவர் முதியவராகவும் இருக்கும் நிலையில் நான் குழந்தை பெறுவேனா? நிச்சயமாக இது ஆச்சரியமான விஷயம்தான். அதற்கு அவர்கள், அல்லாஹ்வின் கட்டளையைப் பற்றி ஆச்சரியப்படுகிறீர்களா? அல்லாஹ்வின் ரஹமத்தும் அவனுடைய பரக்கத்தும் அருளும் பாக்கியமும் இவ்வீட்டிலுள்ள உங்கள் மீது உண்டாவதாக. நிச்சயமாக அவன் புகழுடையவனாகவும் மகிமை வாய்ந்தவனாகவும் இருக்கிறான் என்று பதிலளித்தார். இது கேட்டு இப்ராஹிம் இப்ராஹீமை விட்டு பயம் நீங்கி நன்மாராயம் அவருக்கு வந்ததும், லூதுடைய சமூகத்தாரைப் பற்றி நாம் வாதிடலானார் நம்மிடம் வாதிடலானார். நிச்சயமாக இப்ராஹீம் சகிப்புத்தன்மை உடையவராகவும் இளகிய மனம் கொண்டவராகவும் எதற்கும் இறைவன் இறைவன்பால் முகம் திருப்புபவராகவும் இருந்தார். இப்ராஹீமே, அம்மக்கள் மீது கொண்ட இரக்கத்தால் இதைப்பற்றி வாதிட வாதிடாது இவ்விஷயத்தை நீர் புறக்கணிக்கவும். ஏனெனில் உம்முடைய இறைவன் இறைவனின் கட்டளையே நிச்சயமாக வந்துவிட்டது. மேலும் அவர்கள் அவர்களுக்கு தவிர்க்க முடியாத வேதனை நிச்சயமாக வரக்கூடியதேயாகும். நம் தூதர்கள் வானவர்கள் லூத்திடம் வந்தபோது அம்மக்களுக்காக அவர் பெரிதும் விசனமடைந்தார். அதன் காரணமாக உள்ளம் சுருங்கியவராக, இது நெருக்கடி மிக்க நாளாகும் என்று கூறினார். அவருடைய சமூகத்தார் அவரிடம் விரைந்தோடி வந்தார்கள். இன்னும் முன்னிருந்த அவர்கள் தீய செயல்களே செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை நோக்கி லூத், என் சமூகத்தார்களே, இதோ இவர்கள் என் புதவி புதல்விகள். இவர்கள் உங்களுக்கு திருமணத்திற்கு பரிசுத்தமானவர்கள். எனவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். இன்னும் என் விருந்தினர் விஷயத்தில் என்னை நீங்கள் அவமானப்படுத்தாதீர்கள். நல்ல மனிதர் ஒருவர் கூட உங்களில் இல்லையா என்று கூறினார். அதற்கு அவர்கள், உம்முடைய புதல்வியரில் எங்களுக்கு எந்த பாத்தியமும் இல்லை என்பதை திடமாக நீர் அறிந்திருக்கிறீர். நிச்சயமாக நாங்கள் விரும்புவது என்ன என்பதையும் நீர் அறிவீர் என்று கூறினார். அதற்கு அவர், உங்களை தடுக்க போதுமான பலம் எனக்கு இருக்க வேண்டுமே, அல்லது உங்களை தடுக்க போதுமான வலிமையுள்ள ஆதரவின்பால் நான் ஒதுங்க வேண்டும் ஒதுங்க வேண்டுமே என்று விசனத்துடன் கூறினார். விருந்தினராக வந்த வானவர்கள் கூறினார்கள், மெய்யாகவே நாம் உம்முடைய இறைவனின் தூதர்களாகவே இருக்கிறோம். நிச்சயமாக அவர்கள் உம் உம்மை வந்தடைய முடியாது. எனவே இரவின் ஒரு பகுதி இருக்கும் போதே உம் குடும்பத்துடன் இவ்வூரை விட்டு சென்றுவிடும். உம்முடைய மனைவியைத் தவிர உங்களில் யாரும் திரும்பியும் பார்க்க வேண்டாம். நிச்சயமாக அவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்து அவளையும் பிடித்து கொள்ளும். வேதனை வர அவர்களுக்கு நிச்சயமாக வாக்களிக்கப்பட வட்ட நேரம் விடியற்காலையாகும். விடியற்காலை சமீபித்து விடவில்லையா? எனவே தண்டனை பற்றிய நம் கட்டளை வந்துவிட்டபோது நாம் அவ்வூரின் அதன் மேல்தட்டைக் கீழ்த்தட்டாக்கி விட்டோம். இன்னும் அதன் மீது சுடப்பட்ட செங்கற்களை மலைபோல் பொழியச் செய்தோம். அக்கற்கள் உம் இறைவனிடமிருந்து அடையாளமிடப்பட்டிருந்தன. அவ்வூர் இந்த அநியாயக்காரர்களுக்கு வெகு தொலைவிலும் இல்லை.